அடிக்காச்சு உறவுகளே சாமான் பாருங்க, பொருட்களை உறவுகளை அடிக்காச்சு அடிக்காச்சு பாருங்க உறவுகளே. என்னமோ 100 ரூபா கூட வியாபாரமும் பார்க்கல உறவுகளே. பாருங்க உறவுகளே, மேலையும் மேலையும் கட்டி தூக்குற சாமான்கள் தூக்கியாச்சு பாருங்க, பொருட்கள் தூக்கியாச்சு பாருங்க உறவுகளே. என்னமோ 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 ஒரு ஒரு 100 ரூபா வியாபாரம் கூட பார்க்கல உறவுகளே. பாருங்க பாருங்க உறவுகளே, எல்லா சாமான்கள் எல்லா பொருட்கள் உறவுகளை அடிக்காச்சு அடிக்காச்சு உறவுகளை பாருங்க உறவுகளே. என்னமோ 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 ஒரு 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 50 ரூபா கூட வியாபாரமே பார்க்காம இருக்கிற உறவுகளை பாருங்க. சகல பொருட்களும் அடிக்காச்சு அடிக்காச்சு உறவுகளை பாருங்க. அடிக்காச்சு உறவுகளை என்னமோ என்னமும் உங்களோட 50 ரூபா கூட வியாபாரம் பார்க்க வேண்டாமா இருக்கு. நேரமோ நேரமோ அண்ணாடி நேரத்தை பார்த்து சொல்லு. 9 9 10 மணி 10 மணி 10 மணி 10 மணி 10 மணி ஆகுது உறவுகளை பாருங்க உறவுகளே. இன்னமும் 10 மணி போய் பாருங்க உறவுகளே. இன்னமும் இன்னும் என்னமோ வியாபாரம் நடக்குது. பக்கத்தில் இருக்கிற உறவுகளை கருவாடுக்கார அண்ணியமும் அடுக்கி முடிஞ்சது சாம பொருட்கள். வாங்கண்ணே அண்ணா வாங்கண்ணே. உறவுகளை பாருங்க உறவுகளே. 50 ரூபா உழைப்பு உறவுகள் இன்றைக்கு கவிசலாம ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரு பொட்டு போத்து பொட்டு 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 டப்பா உறவுகளை கொடுத்துருக்கேன் பாருங்க. இதான் பொட்டு பொட்டு டப்பா 50 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன் உறவுகளை பாருங்க உறவுகளை. இதான் உறவுகளை இன்றைக்கு முதல் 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 வியாபாரம் வியாபாரம் 50 50 50 ரூபாய்க்கு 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 காணுங்களை பார்த்துருக்கேன். உறவுகளை பாருங்க உறவுகளே. இப்போ கொண்டு வாங்க கொண்டு வா விலையை கொண்டு வா பாருங்க. எங்கட மாதல் உறவுகள் பாருங்க உறவுகளே. சாமான் பண்ணிருக்கிறோம் பாருங்க உறவுகளே. 1500 ரூபாய்க்கு சாமான் பண்ணிக்கிறேன் பாருங்க. இந்த போதுலாங்க போதுடா. 150 அக்கா, 180, 150. இல்லை சோங்கான போதுலாக்கா, சோங்கான போது.
அண்ணா, ஒரு 500 ரூபா, 1000 மாத்தியா?
அந்த 1000 எடுங்க, நீ இந்த காசு தானே.
வாங்க, மாற்றுவோம்.
அதோட சேர்த்து எவ்வளவு?
மாற்ற
எவ்வளவு மொத்தம்?
மொத்தம் 1650 ரூபாய் மொத்தம். 1650. பாருங்க ஒரு
500 ரூபா வச்சிருக்கீங்களா?
500 ரூபா இல்லை. நீங்களா காய் விசாரம், நீங்களா காய் விசாரம் வியாபாரம்.
கத்தி நான் எடுக்கல.
இங்கே இருக்காதி, இங்கே இருக்க நந்தி.
இதானா?
ஆமாண்ணே, நீங்கள் மாற்றிக்கலாம் இல்லைங்களா? வாங்க ஒரு அக்கா, வாங்க வாங்க, 50 எடுங்க அக்கா, 50 50 50 50 50 50 50 50. ஜொக்கல் வடியல் கத்தியல் சுலா அரிப்பேன் கிரிப்பேன் போத்தல் பேசன் பாட்டா. வாங்க வாங்க, 50 அக்கா வாங்க, அண்ணா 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 வாங்க, 50 50 50 50 50 50 50 50. எந்த பொருள் எடுத்தாலும் 50. அஞ்சாறு சைடு சைடில் இருக்கிற உறவு எந்த பொருள் எடுத்தாலும் 50. ஓடியாங்க, 50 50 50 50. பாட்டா தவிர மிச்சம் எல்லாம் 50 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 50. ஜோக்கல் வடியல் கத்தியல் சுறா அரிப்பேன் கிரிப்பேன் போத்தல் பேசன் பாட்டா எல்லாம் 50. ஓடியா, 50 50 50 50 50 50 50 50 50 50. வாங்க அக்கா, 50, அண்ணன் வாங்க, 50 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 50. இஞ்சால இருக்க ஐட்டங்கள் முழுக்க விலை கூடின சாமான், விலை கூடின பொருட்கள். அப்படியே வாங்க வாங்க, 50 50 50 50 50 50. ஜோக்கல் வடியல் கத்தியல் சுறா அரிப்பேன் கிரிப்பேன் போத்தல் பேசன் பாட்டா. பாட்டாலாம் 200 ரூபா, 250 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா பாட்டா. வாங்க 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 அக்கா, வாங்க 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 வாங்க. ஜொக்கல் வடியல் கத்தியல் சுறா அரிப்பேன் கிரிப்பேன் போத்தல் பேசன் பாட்டா. ஓடி ஓடி, 50 50 50 50 50 50 50. 50 50 50 50 50 50. ஜொக்கல் வடியல் கத்தியல் சுறா அரிப்பேன் கிரிப்பேன் போத்தல் பேசன் பாட்டா சீப்புகள் எல்லாம் 50 50 50 50 50 50 50. பேசன்கள், உண்டியல்கள், நீல போத்தல், உஜாலா போத்தல், வடியல் பொட்டுகள், இயர்பட்ஸ்கள் எல்லாம் 50 50 50 50 50 50 50 50 50 50. எந்த பொருட்கள் எடுத்தாலும் 50. அஞ்சாறு சைடில் இருக்கிற உறவுகளை எந்த பொருள் எடுத்தாலும் 50. ஓடே 50 50 50 50 50 50 50. ஜோக்கல் வடியல் கத்தியல் சுழல் அரிப்பேன் கிரிப்பேன் போத்தல் பேசன் பாட்டா. வாங்க அக்கா, எடுங்க 50 50 50 50 50 எடுன்னு. என்ன ஒரு வாங்கணும்.
வாங்க, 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 அக்கா வாங்க, அண்ணன் வாங்க, ஆண்டி வாங்க, ஓடி, ஓடி, 50 ரூபா எடுங்க, 50, 50, 50, 50, 50, 50, 50 ரூபா. எந்த பொருள் எடுத்தாலும் 1000, 1500க்கு மேலே. இஞ்சால பக்கம் இருக்கு, இஞ்சால பக்கம் 50 எடுங்க, 50, 50, 50, 50, 50, 50. இஞ்சால இருக்கிற பொருள் பாட்டா தவிர மிச்ச பொருள் எல்லாம் 50 எடுங்க, 50, 50, 50, 50, 50, 50, 50, 50, 50. ஜொக்கல், வடியல், கத்தியல், சுலால, ரிப்பன், கிரிப்பன், போத்தல், பேசன், பாட்டா. ஓடி வாங்க, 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 50 எடுங்க, 50, 50 ஓடி வாங்க, 50, 50 எடுங்க, 50, 50, 50, 50. வாங்க, அண்ணன் வாங்க, 50 எடுங்க, 50, 50, 50, 50, 50, 50, 50, 50, 50, 50. ஜொக்கல், வடியல், கத்தியல், சுலா, ரிப்பன், கிரிப்பன், போத்தல், பேசன், பாட்டா. வாங்க, அடே, 50, 50, அண்ணன் வாங்க, 50, 50, 50, 50, 50, 50. 700 ரூபா. 900 மணி 700 ரூபா அப்படியே எல்லாம். 19, 19 சைஸ் சாவியா. எடுங்க, வாங்கம்மா. 17 இங்கே என்ன இருக்குது? இது இருக்கா? 17 இருக்குது. எதுக்காக்கா? அதுக்கு சாடி, பூச்சாடி. பூச்சாடியாம்மா அது. மூடி வராமா. தராண்ணே. ஆ. அண்ணா, 17 இதில் இருக்குண்ணே. இதில் இருக்கு. 17. தரா. வாங்கண்ணே, 50 ரூபா, அண்ணன் வாங்க, 50, 50, 50, 50, 50, 50, 50, 50. அக்கா வாங்க, அடுங்க, 50 ரூபா, அண்ணன் வாங்க, 50, 50, 50, 50, 50, 50, 50, 50, 50. எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா, 50, 50, 50, 50, 50, 50, 50, 50. ஜொக்கல், வடியல், கத்தியல், சுலா, ரிப்பன், கிரிப்பன், போத்தல், பேசன், பாட்டா. வாங்க, அக்கா, வாக்கா. உண்டியல் எல்லாம் 50 எடுங்க, 50, 50, 50, 50, 50. ஆ, 200 ரூபா பாட்டா, பாட்டா கொடுத்தா ஐயா, ரூபா பாருங்க. 200 ரூபா பாட்டா. இந்தாங்க ஐயா. ஐயா 200 ரூபா தந்திருக்கிறார். உறவுகளே, 100, 200 ரூபாய்க்கு வித்தாங்க பாட்டா. பாட்டா உறவுகளே பாருங்க.
200 ரூபாய்க்கு வித்தாச்சு வாட்டா. ஒரு சோடி, ஒரு சோடி வாட்டா. உப்பான் முதல் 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 இருக்கிற 200 ரூபாய்க்கு பாருங்க உறவுகளே. 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா. உறவுகளே பாருங்க உறவுகளே, 200 ரூபா பாட்டா. பாட்டா உறவுகளை விற்றுருக்கிறேன் பாருங்க. 200 ரூபா, 200 ரூபா உறவுகளே பாருங்க. பாட்டா உறவுகளே இதாவது சரியான உறவுகளே. ஒரு சோடி, ஒரு சோடி பாட்டா 200 ரூபாய் கொடுத்துருக்கேன் பாருங்க உறவுகளே. உறவுகளே பாருங்க உறவுகளே. ஒரு பேஞ்சி பொண்ணு, பெரியவர் இந்த ஜீப், இந்த சீப்பு 80 ரூபா இப்படி கொடுக்கலாம் பாருங்க உறவுகளே. 80 ரூபா காசு வண்டி ஆச்சு உறவுகளே. வைக்க போறேன்னு பாருங்க. அதாவது அக்கா வாங்க, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா வைக்க போறேன் பாருங்க. பாருங்க மக்களை பாருங்க, முன்னுக்கு உடுப்பு கடைக்காரன் அண்டனி நிற்கிறார் பாருங்க. அண்டனி என்ன பாருங்க. வியாபாரமும் நடக்கல ஒருவருக்கு பாருங்க. ஒரு சனமும் வந்து வந்து மீன்களை மீன்களை தானுங்க ஒரு வண்டி வண்டி கொண்டு போதலுங்க ஒளி வரவனே. எங்கட கடப்பக்கம் வருது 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 இல்லைங்க ஒரு பாருங்க. பாருங்க, ஒரு உடுப்பு கடையை பாருங்க. அதோட உறவுகளை என்னோட கடையும் பாருங்க உறவுகளே. சனத்தையே கூட காணையில் உறவுகளை பாருங்க உறவுகளே. சனங்கள் முழுக்க முழுக்களும் மீன் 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 சந்தைகள் தானுங்க ஒரு ஒரு நிற்கிது. கருவாடு கடலும் இல்லை, இல்லை ஒரு ஆக்கள் பாருங்க உறவுகளே. மீன் சந்தையும் மரக்கறி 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 சந்தைகளை தானுங்கிற ஆக்களை நிற்கிறவங்களே பாருங்க உறவுகளே. ஜொக்கல் வடியல் கத்தியல் சுலால் அரிப்பேன் கிரிப்பேன் போத்தல் பேசன் பாட்டு அவடே அவடே பாட்டாலாம் ஒரு 150 200, 150 200, 150 200. பாட்டல் அவடே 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 அவடே. பாவா கத்தி, கோவா கத்தி, சவா கத்தி, நிக்கா கத்தி, பாவா கத்தி, எந்த கத்தி எடுத்தாலும் நூற்றுக்கு 10 விலைக்கலவுடன். வாங்க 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 வாங்க. 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா. இங்கே பக்கம் முறையில் இருக்கிற பொருள் எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா. வாட்டா தவிர மிச்ச பொருள் எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா. 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா.
ஜோக்கால் வட்டியால் கத்தியால் சுலா அரிப்பேன் கிரிப்பேன் போத்தல் பேசன் பாட்டா பாபா கத்தி கோவா கத்தி சவா கத்தி நிக்கா கத்தி பவா கத்தி எந்த கத்தி எடுத்தாலும் நூற்றுக்கு 10 விலைக்கால வாங்க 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 வாங்க. உறவுகளை பாருங்க உறவுகளே, 200 ரூபா வாட்டா பாட்டா 200 ரூபாய்க்கு விற்றுருக்கு. இப்போ உறவுகளை பாருங்க. இப்போ 200 ரூபாய்க்கு ஒரு சோடி ஒரு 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 சோடி வாட்டா பாய்ஸ் இந்த பாட்டா கொண்டு பாருங்க உறவுகளே. 200 ரூபா உறவுகளே. உறவுகளே பாருங்க உறவுகளே, மீன் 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 உறவுகளை பாருங்க. சனமும் சனமும் இல்லை, குறைஞ்ச போட்டு உறவுகளை பாருங்க. பாருங்க. இதில் முடிக்கிற உறவுகளே, என்னோட கடையில் மொத்தமாக ஒரு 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 ரெண்டா ரெண்டா வியாபாரத்துக்கு உள்ள உள் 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 உள்ள உள் உள்ள நான் உறவுகளை பார்த்துருப்பேன். என்ன உறவுகளே, இதில் முடிக்கிறேன். இனி எல்லா பொருட்களும் அடக்க போகிறேன் உறவுகளை. அடுக்கி போட்டு விட்டுட்டு உங்களோட கண்டினியூ பண்ணுறேன். ஓகே.